வணக்கங்க. கதை சொல்கிறேங்க, காக்கா கதை. ஒரு ஊரில் ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்துச்சுங்களாம்மா. அதை மேலே மரத்து மேலே உட்காந்து ஒரு காக்கா பார்த்துட்டே இருந்துச்சாம்மா. பார்த்துட்டே இருந்துட்டு வடை சுட சுட எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் மரத்து மேலே உட்காந்து சாப்பிட்டே இருந்துச்சுங்களாம்மா. சாப்பிட்டே இருந்துட்டு என்னடா வடை கம்மியாயிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தா மேலே மரத்து மேலே காக்கா உட்காந்து சாப்பிட்டே இருந்துச்சுங்களாம்மா. சாப்பிட்ருக்கும்போது அந்த வழியில் ஒரு நரி வந்துச்சுங்களாம்மா. நரி வந்துட்டு, காக்கா காக்கா நீ ரொம்ப அழகாக இருக்கிற, ஒரு பாட்டு பாடு அப்படின்ச்சாம்மா. நான் அழகாக இருக்கிறேன்னா, சரி நீ நல்லா உண்மையிலேயே நல்லா அழகாக இருக்கிற, ஒரு பாட்டு பாடு அப்படின்ச்சுங்களாம்மா. அது சரி நான் அழகாக இருக்கிற ஒரு பாட்டு பாடுன்னு வடையை விட்டு காக்கான்னு கத்துச்சுங்களாமா. அந்த வடை கீழே விழுந்துருச்சாமா. நரி தூக்கிட்டு ஓடியே போயிடுச்சுங்களாமா. இதிலிருந்து என்னென்னா, ஒருத்தரை நம்ம ஏமாற்றி வந்து பொழைக்கக்கூடாதுங்க. நம்மளாக சம்பாரித்து நம்மளாக என்ன நம்மளுக்கு கிடைக்குதோ அதை வச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாங்க. அதனால் ஒருத்தரை வந்து ஏமாற்றக்கூடாதுங்க.